ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் 14ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயம் காலத்திற்கும் தேசத்திற்கும் செய்பவனுக்கும் ஏற்றவாறு குடும்பஸ்தனின் ஆசிரம கடமைகளை விவரித்து கூறுகிறது. யுதிஷ்டிர மகாராஜா குடும்பஸ்தனின் ஆசிரம கடமைகளை பற்றி அறிய மிகவும் ஆவல் கொண்டார். இதனால் நாரத முனிவர் அவருக்கு ஒரு கிரகஸ்தனின் முதல் கடமை வாசுதேவராகிய ஸ்ரீ கிருஷ்ணரையே முற்றிலும் சார்ந்து இருந்து நியமிக்கப்பட்ட தனது பக்தி தொண்டை நிறைவேற்றுவதன் மூலமாக எல்லா வகையிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்த ஒருவன் முயற்சி செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறினார். இந்த பக்தி தொண்டானது வேத வல்லுநர்களின் உபதேசங்களையும் உண்மையாகவே பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்களின் சகவாசத்தையும் சார்ந்ததாக இருக்கும். ஸ்ரவணம் அல்லது கேட்டறிவதே பக்தி தொண்டின் ஆரம்பமாகும். தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களின் திருவாயிலிருந்து ஒருவன் கேட்டறிய வேண்டும். இவ்விதமாக மனைவி மக்களிடமுள்ள ஒரு கிரகஸ்தனின் கவர்ச்சி படிப்படியாக குறைந்துவிடும். தன்னுடைய குடும்ப பராமரிப்பை பொறுத்தவரை ஒரு கிரகஸ்தன் தனது வாழ்க்கைக்கு தேவையானதை சம்பாதிக்கும் பொழுது மிகவும் நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அவன் பணத்தை சேகரிக்கும் ஒரே நோக்கத்திற்காக பெரும் முயற்சியை மேற்கொண்டு தேவையில்லாமல் தனது பௌதீக சுகபோகங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடாது. ஒரு கிரகஸ்தன் புற வாழ்வில் தனது வாழ்க்கை தேவைகளை சம்பாதிப்பதில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்ற போதிலும் அவன் அகவாழ்வில் பௌதீக லாபத்தில் பற்றில்லாமல் பூரண தன்னுணர்வில் நிலை பெற்றவனாக இருக்க வேண்டும். தனது குடும்ப அங்கத்தினர்களுடனான அல்லது நண்பர்களுடனான அவனது கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே செய்யப்பட வேண்டும். மிதமிஞ்சிய அளவுக்கு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதில் அவன் ஈடுபடக்கூடாது. குடும்ப அங்கத்தினர்களின் மற்றும் சமுதாயத்தின் உபதேசங்களை அவன் மேலோட்டமாக மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆனால் உண்மையில் ஒரு கிரகஸ்தன் ஆன்மீக குருவாலும் சாஸ்திரங்களாலும் அறிவுறுத்தப்படும் ஆசிரம கடமைகளில் ஈடுபட்டிருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு கிரகஸ்தன் பொருள் ஈட்டுவதற்கு விவசாயத்துறையில் ஈடுபட வேண்டும். கிருஷி கோரக்ஷ்ய வாணிஜ்யம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை 18ஆம் அத்தியாயம் 44வது பதம் கூறுவது போல விவசாயம், பசு பராமரிப்பு மற்றும் வியாபாரம் ஆகியவை கிரகஸ்தர்களின் விசேஷ கடமையாகும். அதிர்ஷ்டவசமாக அல்லது பகவானின் அருளால் அதிக வருமானம் கிடைக்குமானால் அதை முறைப்படி கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்காக ஈடுபடுத்த வேண்டும். வெறும் புலனின்பத்திற்காக மட்டுமே அதிக பணத்தை சம்பாதிப்பதற்கு ஒருவன் ஆசைப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் 14ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரி போல்.